வணக்கம், நான் Bhuvana. பனிரெண்டாம் வகுப்பு இயல் மூன்றில் பார்த்து முடித்துவிட்டு இயல் இரண்டையும் முடித்துவிட்டு இப்பொழுது இயல் ஒன்றுக்கு ஒன்றில் இலக்கணத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டு உள்ளோம். தமிழாய் எழுதுவோம் அந்த தலைப்பில் உங்களுக்கு இலக்கணம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் பகுதி ஒன்று இரண்டு முடிந்துவிட்டது. இப்பொழுது மூன்றாம் பகுதி. சரியா? இப்போ எழுத்து பிழைகள் ஏற்பட காரணங்கள் யாவை அப்படின்னா, ஏன் எழுத்து பிழை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், குறில் நெடில் வேறுபாடு அறியாதிருப்பது. இப்போ கேணி, கே லாங் சவுண்டு. ஆனால் நம்ம எழுதும்போது அது ஒத்த கொம்பா ரெட்டை கொம்பாங்கிறத மனசில் வச்சுக்கிறது இல்லை. அதுதான் அந்த வரி வடிவம்னு சொல்கிறது. அந்த வரி வடிவத்தை நம்ம கரெக்டாக மனசில் பதிச்சுக்கிட்டோம்னு சொன்னால் எது வரும் அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஏ ஏ அ ஆ இல குறில் ஏவும் நெடில் ஏவும் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, வாய் வந்து விரிஞ்சு வரும். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். கெண்டி வாய் விரியுது பாருங்க, கேணி வாய் விரியுது பாருங்க. அதே அந்த ஓ சவுண்டு, ஓ ஓ குறில் ஓவும் நெடில் ஓ ரெண்டு வந்துச்சுன்னு சொன்னால் வாய் வந்து சேரும், குவியும். இப்போ நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், கொம்பு கோ வாய் சேருதா? அப்போ துணைக்கால் எழுத்து வரும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். கோடு லாங் சவுண்டு, அப்போ ரெட்டை கொம்பு. அப்போ கூட வாய் பார்த்தீங்கன்னா என்னன்னு சொன்னால் குவியும், குவியுது இல்லையா, சேர்ந்து இப்படி வர மாதிரி ஊன்னு வருது இல்லையா, அதான் கோடு. ஓ சவுண்டு வந்துச்சின்னு சொன்னாலும் ஓ சவுண்டு குறில் வந்துச்சுன்னு சொன்னாலும் வாய் சேருதுன்னு சொன்னால் அப்போ துணைக்கால் எழுத்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் அப்படியே சொல்லி பார்த்துக்கிட்டே எழுதும் பொழுதே அதை சொல்லி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லணும். நொன் நொந்து அப்படிங்கிறத நெந்துன்னு எழுதக்கூடாது. நே அப்படின்னா வாய் விரியுது பாருங்கள், நெந்துன்னு வராது, நொந்து நோ அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கணும். அந்த மாதிரி இந்த வேறுபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால், குறில் நெடில் வேறுபாடு, அதோடைய ஏ சவுண்டுக்கு வாய் விரியுது, ஏ சவுண்டுக்கும் வாய் விரியுது. குறில் நெடில் ஏ ஏக்கும் வாய் விரியும், ஓ ஓ குறில் ஓக்கும் குறில் ஓக்கும் வாய் வந்து குவியுது அப்படிங்கிறத மனதில் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எழுத்து பிழை வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஓ சவுண்டுன்னு சொன்னால் ஒத்த கொம்பு, துணைக்கால் எழுத்து.
ஏ அப்படின்னு சொன்னால் ஒத்த கொம்பு, துணைக்கால் எழுத்து கிடையாது. ஏ வாய் விரியுது பாருங்கள், ஏ அப்படின்னா ரெட்டை கொம்பு, துணைக்கால் எழுத்து கிடையாது. அது மாதிரி கே அப்படின்னாலும் துணைக்கால் எழுத்து கிடையாது. அதே இது கோ வாய் சேருது இல்லையா, அப்படி வந்தால் ரெட்டை கொம்பு துணைக்கால் எழுத்து. இப்படிங்கிறத மனசில் நீங்கள் பதிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே இந்த ஏ சவுண்டு வர்றது, ஏ சவுண்டு வர்றது, ஓ சவுண்டு வர்றது, ஓ சவுண்டு வர்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிழையே வராது. ஏன்னா இது ரெண்டுத்துக்கு தான் ஒத்த கொம்பு, ரெட்டை கொம்பு, துணைக்கால் எழுத்து, துணைக்கால் எழுத்து இல்லை அப்படிங்கிறது இந்த நாலு எழுத்துங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வேறுபாடுன்னு நீங்கள் மனசில் வச்சுக்கணும். மற்றபடி ஐ சவுண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பை, கை, சை எல்லாமே வந்து ரெண்டு சுழி நா மாதிரி வரும். அதுதான் ரெண்டு சுழி நாக்கும் இந்த பை ஐக்கு போடுற நாக்கும் ரெண்டு சுழிக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், ரெண்டு சுழி நால அந்த கடைசியில் வந்து இப்படி கூரை அப்படி நீட்டணும். இப்படி ரெண்டு சுழி இப்படி போட்டு கடைசியில் இப்படி நீட்டி இப்படி கோடு போடணும். ஆனால் இந்த பை கைக்கெல்லாம் இப்படி மொக்கையாகவே இப்படி போட்டு முடிக்கணும். அதுதான் வித்தியாசம் ரெண்டுத்துக்குமே. இதுக்கு இப்படி நீட்டியும் போடக்கூடாது, போட்டால் அதான் அந்த வரி வடிவம்ங்கிறத மனசில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஆ சவுண்டுக்கு கீ கால் எழுத்து கிடையாது. ஆ சவுண்டுக்கு கால் எழுத்து உண்டு. கி சவுண்டுக்கு மேலே ஒரு வளைவு, கீ அப்படின்னா மேலே வந்து சுழிக்கணும் இப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அது மாதிரி ரெண்டு சுழி இன்னு நான் சொன்ன கண் அப்படின்னா மூக்குலேருந்து நல்லா அழுத்தி வந்துச்சுன்னா அது மூணு சுழி இன்னு. மண் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்ன அப்படியே ஈஸியாக அப்படி சொல்லிட்டோன்னு சொன்னால் அது ரெண்டு சுழி இன்னு அப்படின்னு. அது மாதிரி இந்த இந்த மெல்லின எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சுழி நாவும் மூணு சுழி நாவும் சொற்களுக்கு முதல்ல வராது. அந்த தன்னகர நா இருக்குது இல்லையா, நாய் அப்படின்னு நம்ம எழுதுகிறோமே அந்த இதுதான் எல்லாத்துக்குமே அந்த நா தான் வரும் சொல்லுக்கு முதல்ல. இந்த மூணு நாவில் முதல் ரெண்டு நா வந்து வராது, மூணு சுழி நாவும் ரெண்டு சுழி நாவும் வராது. அது மாதிரி வல்லின எழுத்துக்களில் இட்டு, இரு, ட, ர இதெல்லாம் வந்து சொற்களுக்கு கடைசியில் வராது, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வரும். அது மாதிரி முதல்லையும் இந்த டேவும் ரேவும் வராது. அப்படி ஏதாவது இப்போ டமாரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த டமாரம் வந்து தமிழ் சொல் கிடையாது, நம்ம பேச்சு வழக்கில் இருக்கிறதுனால டமாரம் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி ரப்பர் அப்படின்னு சொன்னாலும் அதே மாதிரி தான், ரேவுக்கு நமக்கு ரப்பர்னு கிடையாது வார்த்தை, அதுவும் ஆங்கில வார்த்தையை நம்ம தமிழில் சொல்கிறதுனால அது அந்த மாதிரி வருது. ஸோ இதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அது மாதிரி பேசுவது இப்போ எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி நம்ம எழுதுறதில் ஏற்படுறது தான் ரொம்ப பிழை வர்றதுக்கு. இப்போ கிணத்தடிக்கு போனான் அப்படின்னு சொன்னால் அவனே கே இத்தடி அப்படின்னு சொல்லி எழுதும்போது நாவில் ரெண்டு சுழியா மூணு சுழியாங்கிற டவுட்டெல்லாம் வரும். அதனால் பேச்சு வழக்குலையும் இல்லாமல் நம்ம எழுத்து வ வரி வடிவம் எப்படி இருக்குது, ஒலி எப்படி இருக்குங்கிறத பார்த்து அந்த மாதிரி எழுதணும். இலக்கியமாக எழுதணும். எல்லாத்துக்கும் இலக்கியமாக எழுதணும்னு இல்லை, அதுக்குன்னு ஒரே தெரியா இந்த சென்னை தமிழ்லெல்லாமும் எழுதக்கூடாது இல்லையா? அதனால் அதையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். அது மாதிரி ஆயுத எழுத்து அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து சொல்லில் இடையில தான் வரும். முதல்ல எந்த ஆயுத எழுத்தும் வராது. அகுது, இகுது, அந்த மாதிரி வந்து வருது. எஃகு இப்படிலாம் வருதுன்னு சொன்னால் உயிர் குறிலுக்கு அடுத்தது ஆயுத எழுத்து வரும். அதே மாதிரி உயிர் குறில் முடிஞ்சோடனே வந்து ஒரு வல்லின எழுத்துக்கள் தான் வந்து குறில் எழுத்துக்களாக இருக்கிற மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அகுது, ஆ வந்து குறில் இல்லையா, ஆயுத எழுத்து அக்கு. தூ அப்படிங்கிறது வல்லினத்தில் உள்ள இத்து ப்ளஸ் உ தூ அந்த மாதிரி வர்றது தான் அகுது. அது மாதிரி எஃகு, ஏ இக் கு கு இக்கு ப்ளஸ் உ கு, இந்த மாதிரி அது வந்து உயிர் கூறு உயிர்மெய் எழுத்துக்களில் குறில் எழுத்தாக உள்ளது வல்லின எழுத்துக்களில் உள்ளது தான் ஆயுத எழுத்துக்கு வரும். முன்னாடி எழுத்து எப்போதும் எப்படி வரும்னு சொன்னேன்னா உயிர் குறியில் இருக்க எழுத்துக்கள் வரும். அப்புறம் மெய் மெல்லின மெய் சொல்லில் முதலில் வராதது எதுன்னு ஒரு வினா வந்துச்சுன்னு சொன்னால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு சுழி நாவும் மூணு சுழி நாவும் தான் வராது. அதே மாதிரி இப்போ வந்து வல்லின எழுத்து வல்லினம் பார்த்தாச்சு, மெல்லினம் பார்த்தாச்சு. அடுத்தது இடையின எழுத்துக்களில் வந்து ஈ இரு இல்லு இள்ளு எள்ளு இந்த எழுத்துக்கள் வந்து எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா வியங்கோள் வினைமுற்று கள் விகுதி. அப்புறம் வல்லினத்தில் தொடங்கும் சொற்கள் வரும்பொழுது இயல்பாய் நிற்கும். வல்லினத்தில் தொடங்கும் சொற்கள் இயல்பாய் நிற்கும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இப்போ இது எல்லாத்துக்குமே சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாய்கள், இது வந்து மெல்லினத்தில் வர நா ஈ ஈ வந்து இடையின எழுத்து, க இல் ரெண்டும் வந்து வருது. நான் சொன்ன எப்போதுமே ப்ளூரல் பன்மைக்கு வந்துச்சுன்னா க இல் ரெண்டாவது இல், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த இள்ளு தான் வரும். அதனால் அது ப்ளூரல் பன்மைக்கு அதுதான் வரும், சரிதான். அடுத்தது தொடரில் ஒரு இரு என்று சொற்கள் பின்வரின் அவை பின் உயிர்வரின் எவ்வாறு மாறும்? அதாவது ஒரு ஒரு தொடரில் ஒரு இரு அப்படின்னு சொல்லி பின்னாடியே ஒரு உயிர் எழுத்துக்கள் ஏதாவது வந்துச்சு, உயிர்மெய் எழுத்துக்கள் ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னால் அது குறிலாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அது வந்து ஓர் ஈர் அப்படின்னு இரு தான் வரும்.
இரு இல்லாமல் அது ஒரு ஈரு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது பேச்சு வழக்கு, அது ஓர் ஈர் அப்படின்னு தான் வரும். அது இது அப்படிங்கிறது தான் நான் சொன்ன மாதிரி அகுது இகுது அப்படின்னு வரும். தனிக்குறிலை அடுத்து வராத ஒற்றுக்கள் எவை அப்படின்னா ரகர ரகர ரெண்டும் தான் தனிக்குறிலை அடுத்து வராத ஒற்றுக்களாக இருக்கும். சரியா? இப்போ இதுதான் வந்து இந்த தமிழாய் எழுதுவோங்கிறதுல பகுதி மூணில் உள்ள இதோட உங்களுக்கு முடியுது. நாளைக்கு வேற ஒரு தலைப்போட பார்க்கலாம். நன்றி.